வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரஷ்ய தூதரகத்தில் கைவிடப்பட்ட மர்ம பொதி, விசாரணைகள் தீவிரம். தீவகத்தை ஆக்கிரமிக்கும் தொல்பொருள் திணைக்களம், மீட்க ஆதரவு வழங்குமாறு தவராசா கோரிக்கை. பாணந்துறை துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட திருட்டு ஒப்பந்தம், இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள். மாதகலில் வாளுடன் மூவர் கைது, நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. ஐரோப்பாவை பாதித்த மின்தடை, வெளியான காரணம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தீவகத்தை தொல்பொருள் திணைக்களத்திடமிருந்து பாதுகாக்க வேண்டுமானால் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பேரவைக்கு வாக்களிக்குமாறு ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு கட்சியின் தலைவர் KV Thavarasa வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் உள்ளூராட்சி தேர்தல் மக்கள் சந்திப்பு புங்குடுதீவு மடத்துவெளி பகுதியில் இடம்பெற்ற போதே இதனை அவர் கூறியுள்ளார்.
தீவகத்தை பொறுத்தவரையிலே மூன்று பிரதேச சபை இருக்கின்றது. ஒன்று ஊர்காவற்துறை, ஒன்று வேலணை, ஒன்று நெடுந்தீவு. இந்த மூன்று பிரதேச சபை மிகவும் முக்கியம் வாய்ந்த பிரதேச சபை இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் இப்பொழுது மூன்று பிரதேச சபையை நாங்கள் கைப்பற்றாமல் விட்டால், நாங்கள் என்று கூறும்போது தமிழ் தேசிய பேரவை கைப்பற்றாமல் விடுமா இருந்தால், சைக்கிள் சின்னம் கைப்பற்றாமல் விடுமா இருந்தால் மிகவும் ஒரு முக்கியமான விடயத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். என்ன நடைபெறும் என்றால், தொல்லியல் திணைக்களம் இப்பொழுது 5 இடங்களை குறிவைத்துள்ளது தீவகத்திலே. என்னுடைய மண், எங்கள் மண்ணிலே 5 இடங்களை குறிவைத்துள்ளது. தீவகத்து பிரதேச சபையை தேசிய கட்சி கைப்பற்றுமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக தொல்லியல் திணைக்களம் குறிவைக்கப்பட்ட இடங்களிலே மத சார்பாக நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்வார்கள். தையிட்டியில் நடந்த விடயம் நடைபெறும். ஏனென்றால் தவிசாளருடைய அனுமதி இல்லாமல் எந்த செயல்பாடும் செய்ய முடியாது. தவிசாளருக்கு ஒன்று அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தவிசாளரை நாங்கள் சரியாக எங்களுடைய அவரை தெரிசியாக விடுவோமா இருந்தால் நிச்சயமாக தையிட்டியில் நடந்தது போல நில ஆக்கிரமிப்பு நடைபெற்று பல விகாரைகள் அங்கு எழலாம். அவை தவிர்க்கப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே இவையை நீங்கள் கவனத்தில் கொண்டு எங்கள் மண்ணை நாங்கள் இழக்க முடியாது, எங்கள் மண்ணை நாங்கள் இழக்க முடியாது, எங்களுடைய மண். ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த ரெண்டு விடயங்களும் மிக முக்கியமானது. ஆகவே உங்களுடைய கடமை என்னவென்றால், என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டுமா இருந்தால், எங்களுடைய இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டுமா இருந்தால், எங்களுடைய இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே பாதுகாக்கப்பட வேண்டுமா இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ஒரே ஒரு கொள்கை பிடிப்புள்ள தமிழ் தேசிய பற்றுள்ள ஒரே ஒரு தமிழ் தேசிய பேரவை மட்டும்தான் அதற்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும். அளிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம், உங்களுடைய கடமை. அவ்வாறு இல்லாமல் அதை நாங்கள் தவிர்ப்போமா இருந்தால் வரலாற்று தவறை, எங்களுடைய வரலாற்று தவறை எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் செய்கின்றோம் என்பதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் வெளிநாட்டு பிரஜையொருவர் விட்டுச் சென்ற மணிக்கணனி பொதியினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை கருவாத்தோட்டம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்துக்கு நேற்று சென்ற வெளிநாட்டவர் ஒருவர் மடிக்கணினி அடங்கிய பொதியொன்றை கொடுத்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக வெளியேறினார். அந்த பொதி மீது சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து தூதரக ஊழியர்கள் கருவாத்தோட்டம் காவல்துறைக்கு தகவல் வெளியிட்டனர். இதனையடுத்து சிறப்பு அதிரடிப்படையினர், வெடிகுண்டு செயலிழக்கும் பிரிவு மற்றும் காவல்துறையினர் தூதரகத்துக்கு சென்று விசாரணை முன்னெடுத்தனர். சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணையை தொடர்ந்து மடிக்கணினி மேலதிக விசாரணைகளுக்காக கருவாத்தோட்டம் காவல்துறையினர் கொண்டு சென்றுள்ளனர். இந்தியாவுடன் கச்சாத்திடப்பட்டுள்ள மின்சக்தி மற்றும் எரிபொருள் தொடர்பான திட்டத்துக்காக இலங்கை வரும் இந்தியர்களுக்கு ஜனாதிபதிக்கு நிகரான விடுபாட்டுரிமைகள் வழங்கப்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்ட அவர், இந்தியாவுடன் கச்சாத்திட்ட 7 திருட்டு ஒப்பந்தங்களில் 2 உள்ளடக்கங்களை தாம் அண்மையில் வெளிப்படுத்தியதாக அவர் தெரிவித்தார்.
இந்தியா மற்றும் இலங்கை இடையிலான எண்ணெய் குழாய் இணைப்பு தொடர்பான முத்தரப்பு ஒப்பந்தத்தின் 7வது சரத்தில் இந்த ஒப்பந்தம் தொடர்பான வேலை திட்டத்தில் பங்கு பெற்றும் இந்தியர்களுக்கும் அதில் இந்திய அரசாங்கத்திற்காக பணியாற்றும் இலங்கையர்களுக்கும் எதிராக வழக்கு தொடர முடியாது என்ற விடுபாட்டுரிமை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று மதுரைக்கும் மன்னாருக்கும் இடையிலான மின்சார பரிமாற்ற திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தின் 7வது சரத்திலும் இத்தகைய விடுபாட்டுரிமை தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார். அதற்கமைய இந்த வேலை திட்டங்களால் ஏற்படும் சூழல் பாதிப்புகள் அல்லது வேறு சில விடயங்கள் தொடர்பிலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தரப்பினருக்கு எதிராக வழக்கு தொடர முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் சட்டத்துக்கமைய நாட்டின் முதல் குடிமகனான ஜனாதிபதி மாத்திரமே இத்தகைய விடுபாட்டுரிமைக்கு உரித்துடையவர் எனவும், எனவே அரசியலமைப்பின் 12 சரத்தின் முதலாம் உறுப்புரிமையின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து இந்த ஒப்பந்தங்களின் வெளிப்படையாக மீறப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தபால் மூலம் வாக்களிக்க முடியாத அரசு ஊழியர்கள் இன்று தங்கள் பணியிடங்களில் தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இம்முறை உள்ளூராட்சி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு கடந்த 24ஆம் திகதி ஆரம்பமான நிலையில் 25 மற்றும் 28ஆம் திகதிகளிலும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. இதுவரை சுமார் 90% வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார்.
பாணந்துறையில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளார். பாணந்துறையில் உள்ள கிரணை பகுதியில் நேற்று இரவு குறித்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாணந்துறை கிரணை மேற்கு மாமுல்ல பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற விருந்துபசாரத்தின் போது ஒந்துருளியில் வந்த இனம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவத்தில் 35 வயதுடைய நபர் உயிரிழந்ததோடு 20 வயதான நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாதகலில் கஞ்சா மற்றும் வாள்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த 2 கிலோ 600 கிராம் கஞ்சாவும் 3 வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர்கள் மூவரும் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை தொல்புரம் பகுதியில் 14 வயது சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை தொல்புரம் பகுதியைச் சேர்ந்த குறித்த சிறுமி கடந்த 3 ஆண்டுகளாக தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். இந்த விடயம் வட்டுக்கோட்டை காவல்துறையின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் 2 பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 2 ஆண்கள் வட்டுக்கோட்டை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் 45 மற்றும் 52 வயதுடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி MMM Michal உத்தரவிட்டுள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் மரணமடைந்தனர். குறித்த இரட்டை கொலை சம்பவத்தோடு தொடர்புபட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் 6 பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கொலை விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்ததோடு அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டனர். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா மேல் நீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சந்தேக நபர்கள் சார்பில் மேல் நீதிமன்றத்தில் பிணை கோரி பிணை மனுவை சமர்ப்பித்தார். அதற்கு ஆட்சேபனை வெளியிட்ட சட்டமாதிபர் திணைக்களத்தினர் பிணை வழங்க மறுப்பு தெரிவித்து விளக்குமறியலை நீடிக்குமாறு வாதங்களை முன்வைத்தனர். எனினும் சட்டமாதிபர் திணைக்களத்தால் விசேட காரணங்கள் முன்வைக்கப்படாமையால் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடிக்க காரணம் போதாமையால் குறித்த சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி நீதிபதி உத்தரவிட்டார். அதற்கமைய நேற்றைய தினம் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய 1ஆம், 3ஆம், 4ஆம், 6ஆம், 9ஆம் இலக்க சந்தேக நபர்கள் 5 பேருக்கும் நிபந்தனைகளோடு கூடிய பிணை வழங்கப்பட்டது. ஒவ்வொருவரும் 50,000 ரூபாய் ரொக்க பிணை மற்றும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 2 சரீர பிணைகளிலும் அதிலும் ஒரு பிணையாளி மனுதாரராக இருக்க வேண்டும் என்பதோடு இரு பிணையாளிகளும் கிராம அலுவலர் மூலம் தமது வதிவிடத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டது. அத்துடன் எல்லா சந்தேக நபர்களும் மாதாந்தம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 12 மணிக்கிடையில் வவுனியா தலைமை காவல் நிலையத்தில் தமது வரவை பதிவு செய்ய வேண்டும் என்றும் சந்தேக நபர்களுக்கு நீதிமன்ற அனுமதியின்றி வெளிநாடுகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டதோடு இது தொடர்பில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறும் வவுனியா நீதவான் நீதிமன்ற பதிவாளருக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தின் பொன்விழா நிகழ்வுகள் நேற்றைய தினம் மிகச்சிறப்பாக இடம்பெற்றுள்ளன. யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் நேற்று காலை இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் நூல் ஒன்று வெளியிட்டு வைக்கப்பட்டதோடு கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. குறித்த நிகழ்வில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இதனொரு அங்கமாக பல்கலைக்கழக கலைப்பீட வரலாற்றை வெளிப்படுத்தும் புகைப்பட கண்காட்சியும் நடைபெற்றுள்ளது. நடிகர் அஜித்குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ள நிலையில் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மத்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருதை அஜித்குமாருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்றைய தினம் வழங்கி வைத்தார்.
Shri S. Ajit Kumar, Kala Film Abhinay. Shri.
புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான மாநாடு எதிர்வரும் மே மாதம் 7ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று வத்திக்கான் அறிவித்துள்ளது. கத்தோலிக்க திரு அவையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் கடந்த 21ஆம் தேதி உயிரிழந்தார். அவரின் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசர் யார் என்ற எதிர்பார்ப்பு உலகம் முழுவதும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் கர்தினால்கள் நேற்று கூடி பாப்பரசர் தெரிவு குறித்து ஆலோசனை நடத்தினர். இதன்பொழுது புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான கர்தினால்களின் மாநாடு 7ஆம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் 252 கர்தினால்கள் உள்ள நிலையில் பாப்பரசரை தேர்வு செய்வதற்கான வாக்களிக்கும் தகுதி படைத்த 80 வயதுக்குட்பட்டவர்கள் 135 பேர் ஆவர். அவர்கள் தங்களுக்குள்ளே இருந்து ஒருவரை புதிய பாப்பரசராக தெரிவு செய்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயின், போர்த்துகல் மற்றும் பிரான்சின் சில பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான மின்தடையால் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான காரணம் தற்சமயம் வெளியாகியுள்ளது. பிரான்சுக்கும் ஸ்பெயினுக்கும் இடையிலான மின் இணைப்பில் ஏற்பட்ட சிக்கல் இந்த மின்தடைக்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளதாக ஐரோப்பாவின் மின்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு வர்த்தக அமைப்பின் தலைவர் கூறியுள்ளார். ஸ்பெயினின் மின் கட்டமைப்பு பரந்த ஐரோப்பிய மின் கட்டமைப்பில் இருந்து துண்டிக்கப்பட்டதாக அவர் கூறினார். தானாக மின்தடை ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் வேறு சில காரணங்கள் இருக்கலாம் என்றும் அவர் கூறினார். மின் துண்டிப்பினால் ஸ்பெயினில் தொடருந்து போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டதோடு கடைகள், வீடுகள் மற்றும் உணவகங்கள் இருளில் மூழ்கியுள்ளன. எனினும் நேற்றிரவு ஸ்பெயின் முழுவதும் 50% மின்சாரம் மீட்டெடுக்கப்பட்டதாக ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் தெரிவித்தார். அதே நேரம் போர்த்துகலிலும் 7,50,000 வாடிக்கையாளர்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரஷ்ய தூதரகத்தில் கைவிடப்பட்ட மர்ம பொதி, விசாரணைகள் தீவிரம். தீவகத்தை ஆக்கிரமிக்கும் தொல்பொருள் திணைக்களம், மீட்க ஆதரவு வழங்குமாறு தவராசா கோரிக்கை. பாணந்துறை துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட திருட்டு ஒப்பந்தம், இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள். மாதகலில் வாளுடன் மூவர் கைது, நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை. ஐரோப்பாவை பாதித்த மின்தடை, வெளியான காரணம்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.